ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம்.
நாம் வாழுகின்ற இந்த உலக வாழ்க்கையிலே எவ்வளவோ காரியங்களை நாம் காண்கிறோம், பெற்று அனுபவிக்கிறோம். அநேக காரியங்கள் நமக்கு அனுபவிக்க முடியாமலும் போய்விடுகிறது. இந்த வசனம் சொல்லுகின்றது, போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆதாயம் என்னவென்றால் இருப்பது போதும் என்கின்ற மனது. எவைகள் நமக்கு போதும் என்கிறதை நாம் இதே அதிகாரத்தில் 8வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்றிருக்க கடவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலக வாழ்க்கையில நமக்கு உணவும் உடையும் அடிப்படை தேவையாக இருக்கின்றது. அது நமக்கு இருந்தால் போதும் என்கிற ஒரு நிறைவு நமக்கு உண்டாக வேண்டும் என்றுதான் வசனம் சொல்லுகின்றது. ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிற மனுஷர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷர்களை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்தக்கூடிய மதிகேடான காரியங்களிலே அகப்பட்டு விடுகிறார்கள். இந்த உலகத்திலே நாம் ஒன்றையும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றையும் கொண்டு போக போவதும் இல்லை. ஆகவே இந்த வாழ்க்கையிலே திருப்தியான ஒரு மனது நமக்கு தேவைப்படுகின்றது. இல்லாதவைகளை குறித்து நாம் வருத்தப்படவும் வேண்டாம், இருக்கிறவைகளை குறித்து பெருமைப்படவும் வேண்டாம். இருப்பவைகள் எப்பொழுது அது நம்மை விட்டு போய்விடும் என்பதும் நமக்கு சொல்ல இயலாது. இருக்கிறவைகளை எல்லாம் நாம் அனுபவிக்கிறோமா என்றால் நிச்சயமாக அதுவும் இல்லை. நாம் வயிறார உண்ணும்படி நமக்கு கொஞ்சம் உணவே போதுமானதா இருக்கிறது. நம்மை மூடிக்கொள்ளும்படி நமக்கு ஒரு வஸ்திரம் போதுமானதா இருக்கிறது. இதுபோல நம்முடைய வாழ்க்கையின் எந்த காரியத்திலும் அடிப்படையாக ஏதோ சில காரியங்கள் தான் நமக்கு உதவியா இருக்கின்றது. ஆனால் மனுஷனுடைய மனது இவைகளிலெல்லாம் நிறைவை காண்கிறதில்லை. ஒரு வீட்டோடு இன்னும் வீட்டை விரும்புகின்றது. வாகனங்களானாலும் பொருட்களானாலும் உணவானாலும் போதும் என்று சொல்லுகிற மனது அநேக நேரங்களில் இல்லாமல் இருக்கிறது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், போதும் என்கிற மனது நமக்கு வேண்டும். பேராசை என்பதும் இன்னும் வேண்டும் வேண்டும் என்கிற ஆவலும் ஒருபோதும் நமக்கு இருக்கக்கூடாது. நமக்கு இருக்கிறவைகள் போதும் என்று இருக்க கடவோம். இல்லாதவைகளை குறித்து வருத்தப்பட்டு கலங்கவும் வேண்டாம். நம்மை விட கீழான நிலைமையில் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். விரும்புகின்ற உணவு நமக்கு கிடைக்கவில்லையே என்று நாம் வருத்தப்படுகிற அதே நேரத்திலே இந்த உலகத்திலே ஏதோ சில பகுதிகளிலே ஒருவேளை உணவு கூட கிடைக்காமல் எத்தனையோ மக்கள் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இருக்கிற வீட்டை குறித்து நிறைவில்லாமல் இதைவிட பெரிய வீட்டை எதிர்பார்க்கிறோம். ஆனால் தங்கள் சொந்த வீட்டை இழந்து வீதிக்கு வந்த எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் இதே பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி நாம் அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் எடுத்து பார்த்தால் எங்கேயோ இந்த உலகத்திலே இவைகளை ஒன்றை கூட அனுபவிக்க முடியாமல் எத்தனையோ மக்கள் தவித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் நாம் எவ்வளவு விசேஷித்தவர்களாயிருக்கிறோம், எத்தனை மேன்மை உள்ளவர்களாயிருக்கிறோம். ஆனால் நினைத்து பார்க்க தவறி விடுகிறோம், தவறாக சிந்திக்கவும் முன்வருகிறோம். இதுதான் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய நிறைவு இல்லாத ஒரு மனம். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது போல இந்த நல்ல காலை வேளையில நமக்கு கர்த்தர் எவ்வளவோ நன்மைகளை தந்திருக்கிறார், எவ்வளவோ ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறார், அடிப்படை தேவையான காரியங்களிலே எவ்வளவோ நமக்கு தந்திருக்கிறார். இவைகளை பார்த்து மன நிறைவடைவோம், திருப்திப்படுவோம், இது போதும் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல பக்குவத்துக்குள்ள வருவோம். கர்த்தர் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். இல்லாதவைகளுக்காக வருத்தப்படுவதை விட இருக்கிறதில் திருப்திப்படுவதே சிறந்த மனது. அந்த மனதை கர்த்தர் நமக்கு தருவாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையிலே எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாத நன்மைகளை பார்த்து இவைகள் போதும் என்று எண்ணக்கூடிய நல்ல மன நிறைவை எங்களுக்கு தாரும். இல்லாதவைகளுக்காக வருத்தப்படுவதை விட இவை கூட இல்லாமல் கஷ்டப்படுகிற மக்களோடு ஒப்பிட்டு பார்த்து நீர் எங்களை எவ்வளவு சிறப்பாய் வைத்திருக்கிறீர் என்று உமக்கு நன்றி சொல்லக்கூடிய உள்ளத்தை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.